அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு மற்றும் ஒரு மற்றும் ஒரு முக்கியமான விஷயம், அது எதனுடைய அடுத்த பாகம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த who is that sir, யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு தலைப்பு பற்றின அடுத்த பாகம் தான். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த யார் இந்த சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு நீண்ட கால ஒரு பிரச்சனையை நம்ம ஒரு முடிவு கொண்டு வர வேண்டியது இருக்குது. அது என்னென்னு பார்த்துட்டோம்னா, நம்ம தேசத்துக்கு ஒரு விரோதமானதும், இன்னொன்று பெண்கள் சமூகத்தினுடைய பாதிப்புக்கு பங்கம் விளைக்க விளைவிக்கிற மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் தான் அந்த யார் அந்த சாருக்கு இப்போ பொருத்தமான விடை. யார் யாரெல்லாம் அந்த ஒரு தவறான வழியில் ஈடுபடுறாங்களோ, அதாவது ஒரு ஒரு இடம் அல்லது ஒரு துறை அல்லது ஒரு பகுதி அல்லது கல்வி கற்கக்கூடிய இடம் அல்லது ம பணி செய்யக்கூடிய இடம் இடம் அது அரசு பணியாக இருக்கட்டும் அல்லது தனியார் துறை ப இடமா இருக்கட்டும், எங்கே பணி செய்பவர்களை போய் இடையூறு செஞ்சாலோ அல்லது அவங்க ஒரு தடங்களை விளைவிச்சாலும் அந்த இடத்துல அத்தகைய மனிதர்கள் அல்லது ஆண் மனி ஆண் மனிதர்களாக இருந்தால் சாருன்னு நம்ம சொல்லலாம், இல்லை பெண் மனிதர்களாக இருந்தால் அவங்கள மேடம்னு சொல்லலாம். ஆனால் இது எதனால் நடக்குது அப்படிங்கிறத நம்ம உற்று கவனிக்கணும். ஒன்று, நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த அமெரிக்கா அப்படிங்கிற நாட்டினுடைய தத்துவத்தோடைய அடிப்படையில் தான் இங்கே கல்லூரிகள், பள்ளிகள் இதெல்லாம் கொண்டாந்து நம்ம நிறுவி அது மூலமாக நம்ம தொழில்நுட்ப வளர்ச்சியை ஏற்படுத்திகிட்ருக்கோம். ஆனால் தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படிங்கிறது இங்கே இல்லாமல் இல்லை. இந்தியாவில் கண்டிப்பாக ஏற்கனவே இருந்தது. அது எப்படின்னா ஒரு துரிதப்படுத்தக்கூடிய ஒரு வழி தான் இந்த அமெரிக்கா மற்றும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளினுடைய ஒரு தத்துவம். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு வேகமாக வளர்ச்சி அடைகிறோமோ அந்த அந்த வேகத்தில் கூடவே நமக்கு ஆபத்துகளும் வரும். அந்த ஒரு விஷயத்தில் இந்த பாகத்தில் நான் சொல்லவிருக்கிறது, அதாவது யார் அந்த சார் அப்படிங்கிற தலைப்பினுடைய அதாவது இரண்டாவது பாகம் விட்ஸ் அப்படின்ட்டு who is that sir அப்படிங்கிற தலைப்பினுடைய இரண்டாவது பாகம் தான் இது. அதில் இந்த கல்லூரிகள் அப்புறம் பள்ளிக்கூடங்கள் இந்த மாதிரி ஒரு அதாவது எப்படின்னா தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு நிறுவனங்களில் நமக்கு என்னென்ன வ வழிகள், என்னென்ன வகைகளில் ஒரு ஆபத்துகள் அங்கே ஆரம்பிக்கப்படுது, தொடங்கப்படுது அல்லது விதை விதைக்கப்படுது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, அதாவது முகம் தெரியாத நபர்கள் அந்த ஒரு வளாகத்துக்குள்ளார நான் நுழைஞ்சி அவங்களுடைய ஒரு அவங்களுடைய விருப்பப்படியே யாரும் அங்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இரு இருந்ததுன்னா அங்கெல்லாம் இப்போ அவங்கள அவங்கவுங்களுடைய பணிகளில் ஒரு வேலைகளில் அவங்க மும்முரமாக இருப்பாங்க. அந்த சமயத்தில் நுழைஞ்சா எப்படி இருக்கும் அந்த இடம் அப்படிங்கிறது, அதாவது ஒரு எந்த ஒரு அரசு அலுவலகமாக இருக்கட்டும் அல்லது ஒரு தனியார் அலுவலகமாக இருக்கட்டும், எங்கே நம்ம நுழைஞ்சாலும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம அங்கே போய் உக்காந்தோம்னா நம்ம மனசு எப்படி இருக்குன்னா, நம்ம அங்கே நம்மளை யாரும் கண்டுக்கிறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கறதில்ல, ஏதோ ஒரு வேலையில் அவங்க தீவிரமாக தங்களையே ஈடுபடுத்தியிருக்காங்க. அப்போ அங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது. ஏதோ ஒரு நம்ம யாருக்கும் தெரியாமல் செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு வெற்றிடம் இருக்குங்கிறத நம்ம க கண்கூட பா பார்க்க முடியுது. அப்படின்னு நம்ம கண்கூட பார்க்கும்போது நம்ம என்னென்ன தவறான வேலைகள் அங்கே செய்யலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கட்டமைப்பை நம்ம அரசாங்கம் நமக்கு அரசியலமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. அந்த அரசியலமைப்பு ஏற்படுத்த கொடு எடுத்து ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு வ வழிகளில் எங்கேயாவது ஓட்டை இருந்ததுன்னா அந்த ஓட்டையை பயன்படுத்தி தவறு செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம தவிர்க்கணும். தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தொழில்நுட்ப ரீதியாக தவிர்க்கணும். ஒரு பள்ளி அல்லது கல்லூரி அல்லது ஒரு பணி செய்யக்கூடிய இடம், வங்கியாக இருக்கட்டும், அல்லது ஒரு வேறு ஏதாவது ஒரு இடமா இருக்கட்டும், வேறு ஏதாவது இடம்னா இன்னும் நிறையா இருக்குது. ஒரு முதியோர் இல்லம் கூட நம்ம சொல்லலாம், அல்லது குழந்தைகள் காப்பகத்தை அனாதை குழந்தைகள் காப்பகம் சொல்லலாம், அல்லது இந்த மாதிரி பல இடங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி அந்த இடத்துக்குள்ளார ஒருத்தர் நுழையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க மொபைலில் மொபைல் தான் இன்றைக்கி எல்லாருக்குமே மூல காரணமாக இருக்குது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு. அப்போ அந்த who is that சாருங்கிற ஒரு கேள்வியில் நமக்கே வந்து விடை கிடச்சிருது. என்னென்னா, யாரோ ஒரு குறிப்பிட்ட நபர் அந்த இடத்துக்குள்ளே நுழையிறாரு, அவரால் அங்கே இருக்கக்கூடிய குறைகளை குறைபாடுகளை ஒரு வ ஓட்டையோ அதாவது தவறு செய்யக்கூடிய ஒரு இடத்த அவங்க அவரால் வந்து க சரியாக கண் க கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னா, அவருக்கு உள்ள என்ன வெளியிருந்து அவரை இயக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லை அவரே அவரை இயக்கக்கூடிய இயக்கிக்கூடிய ஆட் இதாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன ஒரு யோ சிந்தனை வரணுன்னா, நாம் அங்கே உள்ள நுழ உள்ள நுழைஞ்சிட்டோம்னா நாம் இந்த வளாகத்தினுடைய நிர்வாகத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சாகணும். அதே எல்லா இடங்கள்லையும் என்ன இப்போ பாதுகாப்பு முறை, இப்போ நான் சொல்லக்கூடிய பாதுகாப்பு முறை அமல்படுத்த முடிஞ்சதுனாலும் அமல்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா கட்டாயமாக எல்லா பள்ளி மற்றும் கல்வி நிறுவனங்களில் மற்றும் இன்னும் தவறுகள் சுலபமாக ஏற்படுத்தி நான் நிகழ்த்தக்கூடிய இடங்கள்ல இந்த கட்டுப்ப கட்டுப்பாடு கொண்டு வரணும். அது என்னென்னா, எந்த நபர் உள்ளே நுழைஞ்சாலும் அவர் என்ன பண்ணணுன்னா, அந்த வாட்ச்மேன் சொல்லுவாங்கள்ல, பாதுகாவலர் அல்லது ஒரு செக்யூரிட்டி கண்காணிப்பாளர், அவர் அவர்கிட்ட அவர் வச்சுருக்கக்கூடிய எத்தனை மொபைலாக இருந்தாலும் சரி, எத்தனை கைபேசியாக இருந்தாலும் சரி, அல்லது எத்தனை லேப்டாப் க மடிக்கணினியாக இருந்தாலும் சரி, அதை இதில் ஒரு என்ட்ரி போட்டுட்டு போயிடணும். அது பள்ளிக்கூடம் மற்றும் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய தாய் தந்தையினர் அல்லது உறவினர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த வெளி மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மாணவர் சேர்க்கையை அங்கே ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு ம சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, அவங்க உள்ளே நுழையும் போது மொபைல் இருக்கா, மொபைலில் என்ன ஜிமெயில் ஐடி வச்சுருக்கிற, எந்த ஜிமெயில் ஐடி உன்னுடைய மொபைலில் நீ பயன்படுத்தக்கூடிய மொபைலில் இருக்குது, அது எல்லாத்தையும் கூடன்னு வாங்கிட்டு அந்த இமெயில் ஐடி மூலமாக அந்த மொத்த செல்ஃபோன்லேயும் பயன்படுத்தக்கூடிய அத்தனை கேமரா, அப்புறம் இன்னொன்று செயலிகள் எல்லாத்தையும் கண்காணிக்க கூடிய அந்த இமெயில் ஐடியை இது பண்ணி அவங்க உள்ளே இருந்த உள்ளே இருக்கிற வரைக்கும் அந்த மொபைலில் அந்த டிவைஸ், அந்த சாதனத்தை, மின்னணு சாதனத்தை கண்காணிக்கணும். அவங்க ஒரு கேமரா எடுத்தால் கூட சரி, ஒரு புகைப்படங்கள் எடுத்தாலும் சரி, என்ன எடுத்தாலும் சரி, அதை அங்கே கண்டிப்பாக ஒரு தனி ஒரு அறையில் கண்காணிக்கணும். அங்கே எத்தனை மக்கள் வந்தாலும் அவங்க அவங்க எல்லாரையுமே இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வரணும். அப்படி இல்லையா, அவங்க சொந்த மொபைல் கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லையா, நீங்கள் அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிட்டு அங்கே வாட்ச்மேன் கிட்ட, செக்யூரிட்டி கிட்ட கொடுத்துட்டு டோக்கன் வாங்கிட்டு உங்களுக்கு அவசியமான ம மொபைல் அவசியமாக தேவைப்படுது, அது உங்கள் நம்பர் தேவைப்படுறதா இருந்தால் அந்த மொபைல்லேருந்து சிம் கார்டை மட்டும் எடுத்துகிட்டு, இன்னொன்று அந்த ஒரு க பள்ளி அல்லது கல்லூரியோ அங்கே இருக்க நிர்வாகம் கொடுக்கக்கூடிய மொபைலில் அந்த சிம் கார்டை போ போட்டு பயன்படுத்துங்க. அந்த நிர்வாகம் கொடுக்கக்கூடிய மொபைல் கண்காணிக்கப்பட்டதாக இருக்கணும். அப்போ என்ன ஆகும்னா எந்த பிரச்சனையும் யாருக்கும் வராது. அப்போ அவங்க பயன்படுத்திட்டு அந்த மொபைலை திருப்பி கொடுத்துட்டு அவங்களோட மொபைலை வாங்கிட்டு போயிடலாம். இப்படி இப்படி பண்ணால் என்ன ஆகும்னா கண்டிப்பாக யாரோடைய மொபைலும் தவறாது. யாருக்காவது அவசரமாக மொபைல் பேசணும், அவங்க நம்பர்லேருந்தே பேசணும் அப்படின்னா அந்த நம்பரை அந்த சிம் கார்டு மட்டும் எடுத்து நிர்வாகத்தினுடைய மொபைலில் போட்டுக்கலாம். அப்படி அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அவங்க தவறான ஒரு வீடியோ அங்கே போய் எடுத்தாலும் அல்லது ஒரு சவுண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒலியை பதிவு பண்ணாலும் எதை செஞ்சாலும் என்ன ஆகும்னா நேராக அங்கே அந்த ப நிர்வாகத்தினுடைய கட்டுப்பாட்டு அறைக்குள்ளார அதில் கண்காணிப்பு அறைக்கு அது பதிவாயிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா அவங்க யாருங்கிறத அதை கண்டுபிடிச்சி அவங்கள பிடிச்சி நீங்கள் என்ன வேலைக்காக வந்தீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்கக்கிட்ட கேட்டு அவங்கள காவல் காவல்துறையிடம் வந்து ஒப்படைக்கலாம். அல்லது அங்கேயே அந்த தவறை என்ன மாதிரியான ஒரு சுமூகமான வழியில் அதை தீர்க்க முடியுமா, அல்லது சட்ட அரசியலமைப்பு சட்ட ரீதியான வழியில் அதை அணுகி அணுகி நம்ம அதை தீர்த்துக்கொள்ள முடியுமா, அதை ம நம்ம பண்ணிடணும். இதனால் என்ன ஆகும்னா ஒரு பள்ளியோ அல்லது கல்லூரி மாதிரியான நிர்வாகங் ஒரு கல்வித்துறையோ அல்லது ஒரு நல்ல ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான துறையில் ஒரு உதாரணத்துக்கு லைக் இந்த செமினார்லாம் சொல்லுவாங்க, இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸு செமி அப்புறம் இன்னும் பேப்பர் ப்ரெசன்டேஷன் அது இதுன்னு ஜ ஜேர்னல் பப்ளிஷு ஏகப்பட்டது நான் தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக இன்றைக்கி நம்ம ஏற்படுத்திட்டு வரோம். அப்படி வரக்கூடிய ஒரு சூ சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்குள்ளார போய் ஒரு தவறை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நான் பெரும்பாலும் குறைக்கப்படும். அப்படி குறைக்கப்பட்டுச்சுன்னா என்ன ஆகும்னா, கண்டிப்பாக ஒரு த தவறு நடக்கிற ஒரு இடத்துலேருந்து தொடங்கக்கூடிய இடத்துலேருந்து அது என்ன பண்ணிடலான்னா நம்ம வேரோடு ஆணி வேரோடு அதை பிடுங்கி எறிஞ்சிடலாம். இப்படி செய்கிறது மூலமாக என்ன ஆகும்னா பெண்களுடைய பாதுகாப்பு கல்வி நிறங்க நிறுவனங்கள் அல்லது தொழில்நுட்ப வளர்ச்சி நிறுவனங்களுக்குள்ளார பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறது என்னுடைய குழு சார்பாக நான் வந்து உங்கள் மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களுக்கு நான் வேண்டிக்கொள்வது. இப்போ இந்த மாதிரியான வளர்ச்சியை நம்ம எப்படி நாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய கேள்வி. ஒரு பள்ளியோ அல்லது கல்லூரியோ அதில் சேர்க்கைக்கு சேர்க்கைகளுக்கு ஈடுபடுறாங்க அப்படின்னா, இது நான் படித்த காலத்திலிருந்தே நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயந்தான். என்னன்னா அந்த சேர்க்கை மாணவர் சேர்க்கைக்கு போகிற மாணவர்களுக்கும் அந்த நிர்வாக நிர்வாகத்தினருக்கும் இடையிற இடையில இருக்கிற ஒரு அகங்காரமான ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு முரண்பாடான ஒரு கான்ட்ரவர்சின்னு சொல்லுவாங்க, கருத்துக்கள் முரண்பாடான ஒரு அகங்கார மோதல் அங்கே ஏற்படுது. அந்த அகங்கார மோதல் ஏற்படும் போது என்ன ஆகும்னா, நீ மொபைல் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிர்வாகம் சொல்லும். அதில் இவன் அந்த பையன் என்ன சொல்லணும், இல்லை இல்லை எனக்கு அது கண்டிப்பாக தேவை தேவை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா அவன் பொய் பேசிட்டு ஏமாற்றிட்டு அவன் மறைச்சிட்டு அதை உள்ளுக்குள்ளார வச்சுக்குவான். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள். இன்னொன்று, மாணவர்களுக்கும் அந்த க ஒரு கல்வி நிறுவனங்களினுடைய நிர்வாகத்துக்கும் இடையில ஒரு பு புரிந்துணர்வு இருக்கணும். என்னென்னா இவன் ஒரு பக்கம் ஒரு முரண்டு பிடிச்சிட்டு இருப்பான், ஒரு எதிர்த்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஏதாவது எதிர்த்து பேசிக்கிட்டு இந்த மாதிரி இருப்பான். அவங்க நிர் நிர்வாகமும் என்ன ஆகும்னா இவனுக்கு தண்டனையை கொடுத்துக்கிட்டு எதையாவது பண்ணிக்கிட்டு அதில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா அவங்களும் ச தினம் தினம் சண்டை போட்டுகிட்டு கிடப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா மின்னணு சாதனங்கள் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் அவங்களுக்கு கெட்ட வழிக்கு வழிவகுக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருந்தாலும், அந்த ஒரு தோற்றம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவங்க அதில் படிக்கிறதுக்கான தேவையான விஷயங்களை அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்க மாணவர்கள் உள்ளே போய் படித்து முடிச்சுட்டு வெளியே வர கா காலம் வரைக்கும் அவங்க கண்காணிக்கப்பட படுற விஷயம் அவங்களுக்கே தெரியாது. அப்போ கண்காணிக்கப்படுற விஷயத்தை தான் என்ன பண்ணணும்னா நம்ம தொழில்நுட்ப ரீதியில் என்ன பண்ணணும்னா மேம்படுத்தணும். அவங்க கூட போய் நம்ம அவனுக்கு ச சரி சமமாக அவனுக்கு இணையாக நின்று சண்டை கட்டிக்கிட்டு அவன்கிட்ட பேசிக்கிட்டு அவனை உண்மையை பேச வைக்கணும்னு நினச்சிட்டு நாம் ஏதாவது மல்லு கட்டிக்கிட்டு கிடந்தோம்னா என்ன ஆகும்னா அவன் நமக்கு மேலே இன்னும் மனசுக்குள்ளார ஏதாவது பேசாத புரியாத விஷயங்கள் இருந்ததுன்னா அதை வளர விட்டு அவன் என்ன பண்ணுவான்னா அந்த இதுக்கே ஒரு எதிரியாக மாறிடுவான். இவனோட விரோதமான செயல்களில் ஈடுபடுறதுக்கும் அவன் கூச்சப்பட மாட்டான், தயங்க மாட்டான். ஏன்னா அவனும் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இந்த மாதிரி சண்டை கட்டுறதெல்லாம் வந்து ஒரு எதிர்வினை ஆற்றிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே என்ன பண்ணிடுவான்னா, ஓஹோ நாம தான் தப்பு தப்பு செஞ்சோம், அவங்க வந்து நல்லது தான் வந்து நினச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து அவன் நினைப்பான். இல்லை கல்லூரி என்ன பண்ணும், ஓ அவன் வந்து நல்ல பையன் தான் போல், நாம தான் அவனுக்கு த தவறாக நினச்சிட்டோம் போல் அப்படின்னு அவங்களும் நினைக்கல. இப்படி மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த புரிந்துணர்வு ஏற்படுத்திட்டு ஒரு நட்பு நட்பு புரிந்துணர்வு ஏற்படுவதற்கு ஒரு காலம் ஒரு காலகட்டம் எடுத்துக்கும், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எடுத்துக்கும். அந்த காலகட்டம் வரைக்கும் அவங்கள நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் என்ன ஒரு விஷயத்தை நம்ம செ என்ன செ செய்யலாம் அப்படின்னா, அவங்களுக்கே தெரியாமல் அவங்கள கண்காணிக்கக்கூடிய மேம்பாட்டு முறைகளை இன்னுமே நம்ம மேம்படுத்தலாம். அல்லது நம்ம அவங்கள க அவங்கள நோகாமல் அவங்கள பாதிக்காத மாதிரி அவங்களுடைய பாதுகாப்பு முறைகளை, கண்காணிப்பு முறைகளை நம்ம என்ன பண்ணலான்னா அப்டேட்ஸு பண்ணுறங்கிற பேரில் நம்ம அந்த ஒரு மேம்படுத்தும் முறையை இன்னும் திட்டமிடலில் அது ஒரு ஆராய்ச்சியை நம்ம கொண்டு வரணும். அதில் என்னுடைய தரப்பில், என்னுடைய குழு தரப்பில் நான் ஆய்வு செய்து ப பார்த்ததெல்லாம் இந்த இந்த விஷயங்கள் மா மாணவர்கள் மத்தியில் எப்படின்னா நிர்வாகத்துக்கு கூட ஒரு எதிர்வினை இருக்குது, ஒரு சண்டை சச்சரவு, ஒரு குழப்பம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வெளியாட்கள் பயன்படுத்திக்கிறாங்க. வெளியாட்கள் பயன்படுத்திட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது வெளியிலேருந்தே மாணவர்கள்கிட்ட பேசுகிறாங்க. மாணவர்கள்கிட்ட பேசி நிறுவனங்களுக்குள்ளார என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரியான விஷய நேரங்களில் ஏமாந்து போகிறாங்க, கண்காணிப்பு, அப்புறம் இன்னும் பல ஒரு பாதுகாப்பு முறைகளினுடைய ஒரு ஒரு ஆரோக்கியமானது அல்லது அதனுடைய ஒரு நிலையானது வலுவிழந்து போகுது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள நுழைஞ்சு சுலபமாக அந்த நிறுவனங்களுக்குள்ளே ஏற்படுத்த பார்க்குறாங்க. அப்படி நடந்தது தான் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம். அதில் பெ ஒரு பெண் மாணவி பா பாலியல் வன்புணர்வுக்கு, அதுவும் ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு நபருக்கு உடைய ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு காம இச்சைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து இனிமேல் நம்ம எந்த கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் ஏற்படக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய அவங்க வச்சுருக்கக்கூடிய மின்னணு சாதனத்தினுடைய ஒரு அந்த என்ன சொல்கிறது மென்பொருளானது இன்னும் மேம்படுத்தப்படணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், ஏஐ யூஸ் பண்ணி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லக்கூடிய மென்பொருளை நம்ம பயன்படுத்தி நம்ம பெண்களுடைய வளர்ச்சியை நம்ம மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது இன்னும் என்ன ப என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம இந்திய அரசாங்க தரப்பத்தில் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாக தான் இன்னமும் இருக்குது. அது கண்டிப்பாக எதிர்காலத்தில் ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கும், அதே சமயம் பெண்களுக்கான வளர்ச்சியையும் அதிகப்படுத்தும். அப்படி அதிகப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, நம்ம கண்டிப்பாக பெண் குழந்தைகள் அப்புறம் மாணவ செல்வங்களினுடைய பாதுகாப்பு இன்னும் மேம்படுத்தலாம். ஆனால் இப்போ என்னென்னா அது கூடவே இன்னும் சில விஷயங்கள் சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. அதாவது ஆய்வு ஆய்வு கட்டுரைகள் அல்லது ஆய்வினுடைய முடிவுகளில் கிடச்சிருக்கக்கூடிய விஷயம். அந்த ஒரு நிறுவனங்களுக்குள்ளார என்ன பண்ணணும்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தனுடைய ஒரு மொபைல் கைபேசியோ அல்லது ஒரு எல்லாருக்குமே டச் ஃபோன் இன்றைக்கி தேவை தேவைப்படுது. அப்போ டச் ஃபோனுங்கிறது ஒன்றா அவங்க மாணவர்களை அழைச்சி அவங்க என்ன பண்ணணும்னா அவங்கக்கிட்ட ஒரு நாகரிகமாக முறையாக கேட்டு பார்க்கணும். முதல்லே நான் கேட்டு பார்க்கணும். அப்படி கேட்டு பார்த்தா அவங்க மொபைலில் சரிங்க நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் எந்த தவறும் இல்லை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்து அதில் அந்த வ ஒரு பாதுகாப்பு முறையை ஒரு ஒரு ஆப்பை ஒரு ஆப்புன்னே வச்சுக்குவாங்களேன், அந்த ஆப்பை அதில் இன்ஸ்டால் பண்ணி வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மொ மொபைல் என்ன அவங்க பயன்படுத்தினாலும் அதை அவங்க நிர்வாகம் கண்காணிக்கக்கூடிய ஒரு ஒரு கட்டுப்பாட்டில் ஒரு கண்காணிப்பில் இருக்குங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மொபைலை அவங்க வாங்கி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னாலும் அதை நம்ம அவங்களுக்கு அந்த வசதியை கொடுக்கலாம். இல்லை அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மொபைல் நான் இல்லைன்னு சொல்லிவிட்டு அவங்க போய் பேசிவிட்டு உள்ளுக்குள்ளே லேப்டாப்பு இந்த மொபைல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, சாதனங்களை அந்த மொபைல் மாதிரியான சாதனங்கள்லாம் உபயோகப்படுத்துகிறாங்களா உபயோகப்படுத்தலாம். அவங்க என்ன ஒரு அட்வான்ஸ்டாக நவீனமான ஒரு மின்னணு சாதனங்களை பயன்படுத்தி அவங்க அங்கே தவறை இழைக்க அதாவது தவறிழைக்க அவங்க நினச்சாலும் என்ன பண்ணணும்னா இந்த நிர்வாகம் அந்த வளாகத்துக்குள்ளார இருக்கக்கூடிய மின் மென்பொருளை மேம்படுத்தி அங்கே யார் யாரெல்லாம் இவங்களுடைய பதிவுக்குள்ளார வரல அப்படிங்கிறத பார்த்துட்டு பதிவுக்குள்ளார வராதவங்களுடைய சாதனங்களை முடக்கிடணும். அதாவது அந்த ஜே ஜாம் ப ஜாமர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஜாமர் அல்லது வேறு என்ன சொல்கிறேன்னா வேறு ஏதாவது மென்பொருள் இருந்ததுன்னா கூட அதை பயன்படுத்தி என்ன பண்ணலான்னா, அதாவது இங்கே முன்னறிவிப்பு செய்யாத சாதனங்கள் நம்ம என்ன பண்ணிடணும்னா முடக்கிடணும். முன்னறிவிப்பு செய்யாத சாதனங்கள்லாம் மட்டும்தான் வந்து முடக்கணும். முன்னறிவிப்பு செஞ்சவங்களோட சாதனங்களை அவங்கள இஷ்டத்துக்கு, அதாவது கட ஒரு கண்காணிப்புக்கு கீழே அவங்கள பயன்படுத்த நம்ம அனுமதி கொடுத்துடணும். இப்படியெல்லாம் வந்து நம்ம மேம்பாடு பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னா, மாணவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நிர்வாகம் எப்படி நம்மளை வந்து கட்டுப்படுத்துது அப்படிங்கிறதையும் அவங்க உற்று நோக்குவாங்க. இன்னொன்று, அவங்கள தேவையானதை மட்டும் பயன்படுத்திட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. அப்போ தேவையான விஷயங்கள் விடயங்களை மட்டும் அதில் கண்டுபிடிக்கிறதுக்காக பயன்படுத்தும் போது அவங்களுடைய தினசரி நடவடிக்கைகளில் தே தேவையானதை பயன்படுத்தி பயன்படுத்தி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவங்க ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியில் போகும்போது கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய குறைகளை தங்களுடைய தவறுகளை தாங்களாகவே திருத்திக்குவாங்க. இதனால் என்ன ஆகும்னா அவங்களுடைய கல்வி பாதிக்கப்படாது, அவங்களும் வெளி வெளி மக்களினுடைய ஒரு தாக்கத்தினால் பாதிக்கப்பட மா பட மாட்டாங்க. இன்னொன்று, வெளி ஆட்கள் ஒரு க பள்ளி அல்லது கல்லூரி நிர்வாகங்களுக்குள்ளார வந்து ஒரு தவறை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வசதி வாய்ப்பு அப்படிங்கிறது ம முற்றிலும் குறைஞ்சி போய் அது க இன்னும் எதிர்காலத்தில் அது இல்லாமலே போகும். இதனால் இதை பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் நம்ம வெளி உலகத்தில் நம்ம வேலை செஞ்சு நம்ம வாழ்க்கையை நடத்துகிறத காட்டிலும் நம்ம அடிப்படையாக ஒரு கல்வி கற்றுக்கிட்டோம்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு இருக்கும். அதுக்கு அதன் பிறகு நம்ம என்ன பண்ணலான்னா நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம அந்த இதில் கற்றுக்கிட்ட விஷயத்துலேருந்து வெளியில் வந்து நம்ம அந்த ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்தி நம்மளை நாமளே பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு அவங்களுக்கு ஏற்படும். இப்போ இந்த நான் காணொலியில் சொன்ன இத்தனை விஷயங்களும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது ரொம்பவே ஆழமாக இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் வந்ததுக்கப்புறம் நானும் என்னுடைய குழுக்களும் குழுவில் உள்ள ரெண்டு நபர்களும் இதை சொல்லணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே இப்போ ஒரு நேரத்தை தேடிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது எல்லாம் கா ரொம்ப காலமாக என்றைக்கு மொபைல் வந்ததோ, நான் படிக்கிற எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் தான் மொத முதல்ல நான் ஒரு மொபைல் வாங்கினேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்று காலகட்டத்தில் இருந்தே இருக்குது. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து இன்னை வரைக்கும் பார்த்துட்டோம்னா இருபத்தைந்து வருடங்கள் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது மொபைல்னால் மொபைலினுடைய பயன்பாடு இருக்கும். அதனால் ஏற்படுற பாதிப்புகளும் அதிகமாகிட்டு வரும். ஆனால் அது அதுக்கான ஒரு கட்டுப்பாட்டு முறைகள் தான் நம்ம இன்னும் மேம்படுத்தாமல் இருக்கிறோம். அந்த முறையில் ஒரு முறையே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நாங்கள் ஆய்வு பண்ணி சொல்லியிருக்கோம். இதை எப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பாருங்கள். த தயவுசெய்து இது யார் யாரெல்லாம் பார்க்க முடியுமோ, யார் யாரெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு காணொலியும் இது இருக்குதோ அவங்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். முழுசாக அந்த காணொலியை பார்க்க சொல்லுங்கள். பார்த்தா தான் என்ன ஆகும்னா ஒரு தெளிவான ஏதாவது என்னுடைய கா யூடியூப் சேனலினுடைய ஒரு தெளிவான பிம்பம் என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்னா இதில் இதை பற்றின விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படும். அப்படின்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா நம்ம வருங்கால சங் சந்ததியினரை நம்ம இன்னும் ஒரு பாதுகாப்பு கீழே கண்ம கண்காணிப்புக்கு கீழே கொண்டு வந்து நம்ம அவங்கள முறைப்படுத்தி காப்பாற்ற முடியும். இல்லைன்னா நம்ம முறைப்படுத்தாமல் காப்பாற்றணுங்கிற பேரில் நம்ம விழுந்தோம்னா ஒரு பக்கம் தடுப்போம், இன்னொரு பக்கம் குற்றங்கள் எழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா குற்றங்களினுடைய எண்ணிக்கை குறைஞ்ச பாடாக இருக்காது, ஒரே அளவில் இருக்கும். அப்படி இல்லைன்னா அது அது அதிகரிச்சுட்டே தான் போகும். இதனால் என்ன ஆகும்னா நமக்கு நேர்மையாக ஒரு சேவையினுடைய தன்மையை வழங்கணும்னு நினைக்கிற முதலமை முதல முதல்வர் போன்றவர்களுக்கும் இது ஒரு பெரிய சவா சவாலாகவும் தலைவலியாகவும் தான் இருக்கும். இதை நீங்களும் நல்லா யோசித்து பாருங்கள். ஏதாவது கருத்து பதிவுன்னு தோணுச்சுன்னா எனக்கு பதிவிடுங்க. கண்டிப்பாக அதை நானும் வந்து ஒரு பின்னோட்டமாக எடுத்து உங்களை அடுத்த காணொலியில் நான் சந்திக்கிறேன். மறக்காமல் என்னுடைய காணொலி சே யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கிளிக் பண்ணி ஒரு பெர்மனண்ட்டான சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. ஒரு நிரந்தர சந்தாதாரராக ஆகிட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய அடுத்தடுத்த காணொலி உங்களை நேரடியாக நோட்டிஃபிகேஷனில் தேடி வரும். இதே கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த இந்த காணொலியும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியும் இதை விட இது மாதிரி அல்லது இதை விட அதிகமான ஒரு தோரணையில் ஒரு மேம்படுத்தப்பட்ட பாணியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.